அன்பான DANTV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்று சங்க பலகை நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இரு கவிதைகளை கொண்டு வந்துள்ளேன். ஒரு கவிதை பெண் அடிமைத்தனம். முதலில் கவிதையை பார்ப்போம். அவள் பிறந்த நாளிலேயே அவளுக்காக எழுதப்பட்டிருந்தது ஒரு காணாத விதி. மெதுவாக நட, சத்தமாக பேசாதே, கனவு காணும் அளவை குறை. மெதுவாக நட, சத்தமாக பேசாதே, கனவு காணும் அளவை குறை. குழந்தை பருவம் பொம்மைகளால் அல்ல, பொறுப்புகளால் நிரம்பியது. சமையலறை முதலாவது வகுப்பறை, மௌனம் முதலாவது பாடம். பள்ளியில் அவள் புத்திசாலி, வீட்டில் அவள் பெண். பள்ளியில் அவள் புத்திசாலி, வீட்டில் அவள் பெண். அந்த ஒரு சொல்லில் அனைத்து மதிப்பெண்களும் ரத்து செய்யப்படுகின்றன. அவள் உடல் ஒரு பொது அறிவிப்பு பலகை. யார் வேண்டுமானாலும் ஆலோசனை எழுதலாம், எச்சரிக்கை ஒட்டலாம், தீர்ப்பு வழங்கலாம். இப்படி உடை போடாதே, இப்படி சிரிக்காதே, இப்படி சிந்திக்காதே, இப்படி உடை போடாதே, இப்படி சிரிக்காதே, இப்படி சிந்திக்காதே. அவள் இல்லை என்பதே அவர்களின் வசதி. திருமணம் சிலருக்கு ஒரு உறவு, அவளுக்கு ஒரு இடமாற்ற ஆணை. பெயர் மாறும், முகவரி மாறும், ஆனால் சுதந்திரம் மாறுவதில்லை. பெயர் மாறும், முகவரி மாறும், ஆனால் சுதந்திரம் மாறுவதில்லை. அன்பு கூட பல நேரம் ஒரு ஒப்பந்தம். அவள் தியாகம் செய்யும் வரை அது செல்லுபடியாகும். வேலையில் அவள் சமம், சம்பளத்தில் அவள் குறைவு. திறமையில் அவள் உயரம், அங்கீகாரத்தில் அவள் நிழல். திறமையில் அவள் உயரம், அங்கீகாரத்தில் நிழல். அவள் சோர்வடைந்தால் சக்தி இல்லாதவள். அவள் சோர்வடைந்தால் சக்தி இல்லாதவள். அதே சோர்வு ஆணுக்கு வந்தால் அவன் உழைப்பாளி. இது அடிமைத்தனம் அல்ல என்று சொல்வார்கள். அவள் சிரிக்கிறாள், ஆனால் அந்த சிரிப்பின் பின்னால் காயங்கள் நிறைய காணப்படுகின்றன. அவள் சிரிக்கின்றாள், அந்த சிரிப்பின் பின்னால் காயங்கள் நிறைய காணப்படுகின்றன. இரவில் அவள் தன்னிடம் கேட்கின்றாள், நான் யார்? மனைவியா, மகளா, தாயா? இரவில் அவள் தன்னிடம் கேட்கின்றாள், நான் யார்? மனைவியா, மகளா, தாயா, அல்லது எவருக்கும் தேவையில்லாத ஒரு மனிதியா?
அந்த கேள்வியே அவளின் முதல் புரட்சி. அவள் தன் மௌனத்தை சொல்லாக்கும் போது வீடுகள் அதிரும், பழக்கங்கள் நடுங்கும். அவள் தன் மௌனத்தை சொல்லாக்கும் போது வீடு அதிரும், பழக்கங்கள் நடுங்கும். அவள் இனி தாழ்ந்து நடக்க மாட்டாள், கண் தாழ்த்தி பேச மாட்டாள். அவள் இனி தாழ்ந்து நடக்க மாட்டாள், கண் தாழ்த்தி பேச மாட்டாள். அவள் குரல் அவளுக்கு சொந்தம். அடிமை என்றிருந்த வரலாற்றில் அவள் இப்போது தன் பெயரை எழுதுகிறாள். அடிமை என்றிருந்த வரலாற்றில் அவள் இப்போது தன் பெயரை எழுதுகின்றாள். ஏனெனில் சுதந்திரம் அவளுக்கு கொடுக்க வேண்டிய பிச்சை அல்ல, அது அவள் பிறப்புரிமை. ஏனெனில் சுதந்திரம் அவளுக்கு கொடுக்க வேண்டிய பிச்சை அல்ல, அது அவள் பிறப்புரிமை. என்று நிறைய பெண்கள் புராதன காலத்தில் இல்லாமல் இருந்தது போல் அடிமைத்தனம் இல்லை என்று சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணுக்கு கீழே அடிமைத்தனம் திரை மறைவில் உள்ளது. அதனைத்தான் இந்த கவிதை சுட்டி நிற்கின்றது. பெண் என்பவள் அடிமை அல்ல, அவள் சுதந்திரமாக பிறந்தவள். அவள் சுதந்திரத்தோடு இந்த உலகை அனுபவிக்க ஆள பிறந்தவள். அவளை யாரும் அடிமையாக்காதீர்கள். இது ஒரு நவீன கவிதை. இது இரண்டாவது கவிதை, மாணவ பருவம். இதுவும் ஒரு நவீன கவிதை, கேளுங்கள். மாணவ பருவம் ஒரு சின்ன கோடு அல்ல. மாணவ பருவம் ஒரு சின்ன கோடு அல்ல, அது சிந்தனையின் முழு வரைபடம். காலை எழும்பும் முன் கனவுகள் எழுப்பும். காலை எழும் முன் கனவுகள் எழுப்பும். அந்த பருவம் நான் இன்று என்ன கற்றுக்கொள்ளப் போகின்றேன் என்று தன்னைத்தானே வினா எழுப்பும். பள்ளி மணி ஒலிக்க, புத்தக பைகள் சுமக்க, புருவங்களில் ஆசை இலகுவாக. பள்ளி மணி ஒலிக்க, புத்தக பைகள் சுமக்க, புருவங்களில் ஆசை இலகுவாக பறக்கின்றது மனம். கரும்பலகையின் முன் ஆசிரியர் எழுதும் ஒவ்வொரு எழுத்தும் புருவங்களில் ஒரு சிந்தனை சுருக்கமாக. ஆசிரியர் எழுதும் ஒவ்வொரு எழுத்தும் புருவங்களில் ஒரு சிந்தனை சுருக்கமாக. புரியாத பாடம் வந்தால் புருவம் சுருங்கும். புரியாத பாடம் வந்தால் புருவம் சுருங்கும். ஆனால் அந்த சுருக்கத்தில்தான் புரட்சியின் தொடக்கம் மறைந்திருக்கும். ஆனால் அந்த சுருக்கத்தில்தான் புரட்சியின் தொடக்கம் மறைந்திருக்கும். ஏன், எப்படி, எதற்காக, ஏன், எப்படி, எதற்காக என்று கேட்க துணியும் அந்த புருவம் புத்தகத்தை விட பெரிய பாடம். தேர்வு நேரங்களில் வியர்வை வழிந்தாலும் புருவம் சொல்லும், இது முடிவு அல்ல, ஒரு பயிற்சி மட்டுமே. தேர்வு நேரங்களில் வியர்வை வழிந்தாலும் புருவம் சொல்லும், இது முடிவு அல்ல, ஒரு பயிற்சி மட்டுமே.
தோல்வி வந்த நாள் புருவம் சோகமாகும், ஆனால் அது உடையாது. தோல்வி வந்த நாள் புருவம் சோகமாகும், ஆனால் அது உடையாது. அனுபவமாக மாறிக்கொள்கிறது. நண்பனின் சிரிப்பில் புருவம் உயர்கிறது. நண்பனின் சிரிப்பில் புருவம் உயர்கிறது. பகிர்ந்த கனவுகளில் நம்பிக்கை பெறுகிறது. பகிர்ந்த கனவுகளில் நம்பிக்கை பெருகுகின்றது. சமூகத்தின் கேள்விகள் மாணவனை சுற்றும் போது புருவம் மட்டும் அமைதியாக எதிர்காலத்தை கணக்கிடுகிறது. மாணவ பருவம் அழகுக்கான அளவுகோல் அல்ல. மாணவ பருவம் அழகுக்கான அளவுகோல் அல்ல. அது அறிவின் பயணம். அது அறிவின் பயணம், மாற்றத்தின் முன் சூசகம். இன்று சுருங்கும் அந்த புருவம் நாளை தேசத்தின் நெற்றியாக நிமிரும். இன்று சுருங்கும் அந்த புருவம் நாளை தேசத்தின் நெற்றியாக நிமிரும். விடியலின் திசையை தீர்மானிக்க. இன்று சுருங்கும் அந்த புருவம் நாளை தேசத்தின் நெற்றியாக நிமிரும். விடியலின் திசையை தீர்மானிக்க. ஆம், மாணவ பருவம் ரொம்ப அழகான பருவம். அந்த மாணவ பருவத்தில் கிடைத்த அறிவுகளும் அனுபவங்களும் ஒரு மனிதனின் வாழ்க்கையை சீரமைக்கின்றது. அந்த மாணவ பருவத்தில் எத்தனையோ புதிர்கள், எத்தனையோ வினாக்கள், எத்தனையோ வினாக்களுக்கு விடை தேட முடியாத கணங்கள், தேடல் ஒவ்வொன்றும் தொடர்கின்றது அந்த மாணவ பருவத்திலே. அதனைத்தான் இந்த நவீன கவிதை முழுமையாக எங்களுக்கு வடிவமைத்து தருகின்றது. மீண்டும் ஒரு சங்க பலகை நிகழ்ச்சியினூடாக கவிதைகளுடன் உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் ஜீவனா. நன்றி, வணக்கம்.